அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தார் தலைநகர் டோஹாவில் கடந்த 2 தினங்களாக இடம்பெற்ற இஸ்லாமிய அரபுச்சி மாநாடு நிறைவடைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டில் பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டாலும் கூட இந்த மாநாடு ஒரு வெற்றிகரமாக மாநாடாக அமைந்ததா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான நடவடிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்பட்டாலும் எதிர்பார்த்ததை இவர்கள் செய்தார்களா என்பதையும் இந்த மாநாட்டில் முக்கியமாக என்ன நாடுகள் என்ன கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உண்மையில் கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய பின்னர் கத்தாரினுடைய இறையாண்மையை மீறி கத்தார் தலைநகர் டோஹாவில் சன செறிவுமிக்க பகுதிக்குள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இதற்கு நிச்சயமாக நாங்கள் பதிலளிப்போம் என கத்தார் குறிப்பிட்டிருந்தார்கள். இதனையடுத்து அனைவரும் கத்தார் தன்னுடைய பிராந்திய கூட்டாளிகளுடன் இணைந்து கொண்டு ஒரு பதிலடி தாக்குதல், எவ்வாறு ஈரானுக்குள் இவர்கள் தாக்குதல் நடத்திய போது ஈரான், டெல் அவிவ், கைஃபா போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளை இலக்கு வைத்து மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்களோ அதே போன்றதொரு தாக்குதலை இவர்கள் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் கத்தாருடன் 57 நாடுகள் இணைந்திருந்தார்கள். இந்த நிலையில் இவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வழக்கமாக சொல்லக்கூடிய கடும் கண்டனங்கள் அதிகளவில் பாய்ந்திருக்கின்றன. 2 பில்லியன் முஸ்லீம் மக்கள் உலகம் முழுவதும் வாழ்கின்றார்கள். 2 மில்லியன் கிடையாது, பில்லியன். 2 பில்லியன் மக்கள் வாழக்கூடிய இந்த 57 நாடுகள் உலகில் 29% நிலத்தை கட்டுப்படுத்துகின்றார்கள். 1,00,000 போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்களை அனைத்து நாடுகளும் சேர்த்து சொந்தமாக வைத்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான டேங்கிகள் போன்ற அனைத்து நாடுகளையும் சேர்த்து போர் டேங்கிகளை வைத்திருக்கின்றார்கள். 2 பில்லியன் மக்கள் சனத்தொகை கொண்ட லட்சக்கணக்கான டேங்கிகள், போர் டேங்கிகளையும் விமானங்களையும் வைத்திருக்கக்கூடிய பல பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை, அதாவது அமெரிக்காவுக்கே ட்ரில்லியன் கணக்கில் முதலீடு செய்யும் அளவுக்கு பொருளாதாரத்தை கொண்ட நாடுகள் எல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையில் வெறும் 8 மில்லியன் குடியேறிகளை கொண்ட தேசம், பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து வந்த சியோனிஸ்ட் குடியேறிகள், ஐரோப்பாவிலிருந்தும் பிற பகுதிகளிலும் இருந்து வந்த குடியேறிகளை கொண்ட ஒரு செயற்கை அரசின் முன்னால் இவர்கள் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் அல்லது பணிந்து சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் வெளிப்படையாக பார்த்தால் நிதர்சனமான விடயம். பல தீர்மானங்கள் அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, பல கடும் கண்டனங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இருந்தபோதிலும் இவர்கள் கண்டனத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆக்ரோஷமாக உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கத்தாரில் தாக்குதலை நடத்திய இஸ்ரேல் அங்கும் நிற்காமல் அதன் பின்னர் ஏமனில் நிகழ்த்தி தற்போது காசாவில் மிகப்பெரிய பேரழிவை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இடம்பெயர்ந்து சாறை சாரியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை உயர்ந்த கட்டிடங்களும் கோபுரங்களும் மக்கள் வாழ்விடங்களும் ஆக்கிரமிப்பினால் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்கள் இங்கு கண்டனம் வெளியிடக்கூடிய சம நேரத்தில் கூட அவன் காசாவை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கின்றான். இவர்கள் இங்கு குளிரூட்டப்பட்ட அறைகளுக்குள்ளும் நல்ல ஆரோக்கியமான அல்லது சுவையான உணவுகளை உட்கொண்டவாறு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் ஈரானின் உடைய தலைவர், பாகிஸ்தான், மலேசியாவினுடைய பிரதமர் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் சர்வசாதாரணமாக சிரித்து லாவகமாக பேசுவதும் பரிசு பொருட்களை பரிமாறுவதும் அவர்களுடைய சுகம் விசாரிப்பதுமாக ஒரு சுற்றுலாவுக்கு வந்தவர்கள் போலதான் பலரை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது சவுதி அரேபியாவினுடைய மன்னராக இருக்கலாம், எமிரேட்ஸினுடைய பிரதிநிதியாக இருக்கலாம், ஏனைய பக்ரைன், ஏனைய பல நாடுகளுடைய பிரதிநிதிகள். ஈரான் ஒரு சில நாடுகளை தவிர அவர்கள் உடைய போக்கை பார்க்கின்ற பொழுது இது ஒரு அவசர உச்சி மாநாடு என்று குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே கத்தார் தாக்குதல் நடந்த பின்னர் கத்தாருடன் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நிற்கின்றோம், கத்தாருக்கு எங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றோம், கத்தாரை தாக்கிவிட்டார்கள், நாங்கள் என்ன செய்கின்றோம் பாருங்கள். இவர்கள் கூறுவதை பார்த்தால் அவசர உச்சி மாநாடு நடைபெற்ற அடுத்த நாளே இஸ்ரேல் மீது ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இவர்களுடைய போர் விமானங்களும் பாயப்போகின்றது, இஸ்ரேலை ஒரு வழி செய்யப் போகின்றார்கள் என்று பலர் நினைத்திருந்தார்கள். நாங்களும் அதைத்தான் நினைத்திருந்தோம். நாங்கள் மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள் மீது நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட எங்கே இம்முறை ஒரு ரோசம், மானம், ரோசம், சூடு சுரணை இந்த அரபிக்களுக்கு வந்து ஒரு பாரிய தாக்குதலை நடத்தி விடுவார்கள். இதனாலாவது இந்த காசா மக்களுக்கு இவர்கள் பக்கம் அவன் திரும்பிவிட்டால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் இவர்கள் வழக்கமான கடும் கண்டனங்கள், அது 18 தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை குறிப்பிட தேவையில்லை. காசாவுக்கு கண்டனம், காசாவில் இனப்படுகொலையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மேற்கு கரையில் குடியேற்றங்களை அனுமதிக்க மாட்டோம், கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலைப் போல ஏனைய பிராந்தியங்களில் நடத்தப்படுவதை அனுமதிக்க மாட்டோம், இனி அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லும் போதே அவன் அங்கு காசாவை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கின்றான். மேற்கு கரையில் இன்றும் நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 67 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமும் காசாவினுடைய ஒரு மருத்துவமனை குறிவைத்து தாக்குதலுக்கு இலக்காக இருக்கின்றது. எனவே எர்டோகன் பேசுகின்றார், காசாவில் இனப்படுகொலையை தொடர்ந்து அனுமதிக்க மாட்டோம். அப்படி என்றால் இன்று நேற்று நடப்பது அது இங்கு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? இதைத்தான் 2 வருடங்களாக எர்டோகன் பேசிக் கொண்டிருக்கின்றார். எனவே இது ஒரு ஏமாற்றம் நிறைந்த உச்சி மாநாடாகத்தான் எங்களை பொறுத்தவரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அதில் ஒரு விடயம் பேசியிருக்கின்றார்கள், அரபுக்களுக்கென்று ஒரு அரபு படையை உருவாக்குவது. எவ்வாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு நேட்டோவோ அதை போன்ற ஒரு அரபு படையை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதுவும் உருவாக்கினால்தான் நீங்கள் இதை 2-3 வருடங்களாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை முதலில் எகிப்து முன்வைத்தார்கள், பின்னர் சவுதி அரேபியா முன்வைத்தார்கள், பின்னர் ஈரான் கோரிக்கை விடுத்தார்கள், தற்போது கத்தாரும் அந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. அப்படியானால் எந்தெந்த நாடுகள் இணையப் போகின்றார்கள், இந்த அரபு படை எப்போது உருவாக்கப்பட போகின்றது, இதில் யாரெல்லாம் கூட்டாளிகள் என்ற ஒரு தீர்மானத்தையாவது நிறைவேற்றியிருக்கலாம். அரபு படையை உருவாக்கப் போகின்றோம், அரபு நேட்டோவை உருவாக்கப் போகின்றோம் என்று அறிக்கைகளும் அறிவிப்புகளும் பலமாக இருக்கின்றன, ஊடகவியலாளர் சந்திப்புகளும். ஆனால் அவன் செயல் வடிவத்தில் அங்கு அழிவை செய்து கொண்டிருக்கின்றான் இஸ்ரேல். எனவே இந்த கத்தாரினுடைய ஆரம்ப உரைகளை பார்க்கின்ற பொழுது கத்தாரினுடைய உச்சி மாநாடு முடிவடைந்து சில மணி நேரங்களில் இஸ்ரேலை இவர்கள் துவம்சம் செய்து விடுவார்களே, 57 நாடுகள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், 57 நாடுகளின் இராணுவம் ஒன்றிணையப் போகின்றது என்று நினைத்திருந்த 2 பில்லியன் முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு இவர்கள் மீண்டும் முகத்தில் கரியை பூசி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீது எந்த விதமான ஒரு பதிலடி தாக்குதலும் நடத்தக்கூடிய அறிவிப்புகளை அங்கு பார்க்க முடியவில்லை. அதைத்தான் மலேசியாவினுடைய பிரதமர் அழகாக கூறுகின்றார். கண்டனங்கள் ஏவுகணைகளை நிறுத்தாது, அச்சுறுத்தல்கள் அல்லது எச்சரிக்கைகள் அங்கு இருக்கக்கூடிய விமான குண்டு வீச்சுக்களை நிறுத்தாது. எங்களுடைய பிரகடனங்கள் பிரே பாலஸ்தீன் என்று பிரகடனம் செய்வதால் பாலஸ்தீனம் விடுதலை அடையாது. நீங்கள் வெற்று கோரிக்கைகள் அங்கிருக்கும் மக்களினுடைய பசியையும் பட்டினியையும் போக்காது. அவர் தெளிவாக கூறுகின்றார். இதைத்தான் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றார். கண்டனம், கண்டனம், கண்டனம். இந்த கண்டனத்தால் ஒரு பைசாவுக்கு பிரயோசனம் இல்லாத இந்த அரபிக்களினுடைய கண்டனத்துடன் இந்த கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. நாங்களும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்தோம். ஈரான் பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். வேண்டுமென்றால் ஈரான் தங்களுடைய கெப்பசோனிக் ஏவுகணைகளை இந்த அரபிக்களுக்காக வழங்கி கத்தாரில் நிலைநிறுத்துவதாக கூறியிருந்தார்கள். அமெரிக்கா படைகள் வெளியேற்றப்படலாம் என்று எதிர்பார்த்தோம். அரபுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதிலடி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வழக்கமான கண்டனம், மேற்கு கரைக்கு கண்டனம், காசாவுக்கு கண்டனம், இனப்படுகொலைக்கு கண்டனம், கத்தார் தாக்குதலுக்கு கண்டனம், பிராந்தியத்தில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனம் என இவர்கள் எழுதி வைத்து விட்டு வந்திருப்பார்கள் போல அதை சொற்களை மாற்றி 2 வருடமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கடுங்கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுகின்றோம். அரபுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நாங்கள் கூட்டாக எதிர்க்கின்றோம். நீ கூட்டாக எதிர்த்து 2 வருடமாக எதை செய்த? 65,000 மக்களை அவன் பலி கொண்டு விட்டான். காசாவில் 75% நிலம் கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. அங்கிருக்கும் குழந்தைகள் லட்சக்கணக்கானவர்கள் இன்று நாளை உணவு கிடைக்காமல் அல்லல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் நாளை உயிர் வாழ்வோம் என்று தெரியாத ஒரு நிலை. காசா ஒன்றொரு நகரம் இருக்குமா இல்லையா என்று சொல்ல முடியாத அளவுக்கு அங்கே அழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுதும் கூட இவர்கள் ஒன்று கூடி வெறும் வார்த்தை பிரயோகங்களையும் பேச்சுக்களையும் தான் கூறியிருக்கின்றார்கள். மலேசிய பிரதமர் கூறியதைப் போல இந்த கண்டனங்கள் எந்த பயனையும் ஏற்படுத்தப் போவதில்லை, இது இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை நிறுத்தப் போவதில்லை. எனவே எதிரிக்கு புரியும் வகையில் பதிலளிப்பதற்கு இவர்கள் தயங்கிவிட்டார்கள் அல்லது பணிந்து விட்டார்கள் அல்லது தைரியமற்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு விடயம் நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சவுதி அரேபியா, குவைத், பஹ்ரைன், ஏறக்குறைய அரபு லீக்கில் இருக்கக்கூடிய பல நாடுகள் ஒன்றிணைந்து அறிவித்திருக்கின்றார்கள், இஸ்ரேலிய குடியுரிமை உள்ள யாரும் இனி எங்களுடைய நாட்டுக்குள் வரக்கூடாது. அது வியாபாரம் செய்வதற்காக இருக்கலாம், சுற்றுலா பயணிகளாக இருக்கலாம், ஒரு கல்வி நடவடிக்கைக்காக இருக்கலாம், எதற்காகவும் இஸ்ரேலை சேர்ந்த குடியுரிமையை கொண்டவர்கள் அந்த நாடுகளுக்குள், குறிப்பாக Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, பல நாடுகள், துருக்கி, எங்கள் நாட்டுக்குள் இவர்கள் நுழையக்கூடாது என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். இது அந்த தீர்மானங்களுக்குள் ஓரளவு பரவாயில்லாத தீர்மானம். அதிலும் இவர்கள் எத்தனை நாள் இதை கடைபிடிக்கப் போகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஏனெனில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய தலைவர் நேற்றைய தினம் கத்தார் கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார். இன்றைய தினம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய போர் விமானம் ஆயுதங்களுடன் டெல் அவிவில் வந்து இறங்கி இருக்கின்றது. ஆதாரங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அஜர்பையானினுடைய தலைவர் அங்கு நேற்றைய தினம் கலந்து கொள்கின்றார். நேற்றைய தினம் மாலையிலேயே அஜர்பையானினுடைய விமானம் அங்கு இஸ்ரேலுக்குள் சென்று தரையிறங்கி இருக்கிறது அவர்களுக்கு தேவையான பொருட்களுடன். எனவே ஐரோப்பாவின் இரட்டை வேடம் என்பதற்கு இந்த அரபுக்களின் இரட்டை வேடம்தான் இந்த காசாவுக்கு மிகப்பெரிய அழிவையும் இவர்கள் செய்யக்கூடிய துரோகம்தான் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய மரணத்தையும் இன்று ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் ஒரு நிதர்சனமான துரதிருஷ்டவசமான உண்மை. இதை நாங்கள் கூறியே ஆக வேண்டும். ஏனெனில் அரபுக்கள் அப்படி செய்து விடுவார்கள், இப்படி செய்து விடுவார்கள், இஸ்ரேலை தாக்கி விடுவார்கள், காசாவுக்காக களத்தில் இறங்கி விடுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்ப்புகள் நேற்றைய கூட்டத்தில் ஈடேறவில்லை. அமைதியாக வழக்கம் போன்ற கண்டனத்துடன் முடிந்திருக்கின்றது. கத்தாரின் உடைய தலைவர் நேற்றைய கூட்டத்தில் பேசும்போது இந்த அரபு இஸ்லாமிய அவசர உச்சி மாநாட்டில் அதன் கவுதிகள் தங்களுடைய இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார், இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிப்பதுதான் நீங்கள் எல்லா அரபு நாடுகளும் தெரிவித்து விட்டீர்கள், எதற்காக அவசர உச்சி மாநாடு, ஏதோ அடுத்த மணித்தேர்மே தாக்குதலை நடத்துவதை போல அவசரமாக கூடி கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கண்டனம் தெரிவித்து விட்டார்கள் கத்தார் டோஹாவில் தாக்கிய பின்னர் மீண்டும் அவசரமாக கூடுகின்றார்கள். அவசரமாக கூடியதோ பெரிய முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்றால் மீண்டும் கண்டனம், அதே கதை, அதே அறிக்கை, அதே தீர்மானம், செயல் இந்த மாநாட்டில் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விடயங்களை பார்த்தால் கத்தார் பேசியிருக்கின்றார்கள். தலைவர் அமீம் அவர்கள், எனது நாட்டின் தலைநகரம் ஹமாஸ் தலைவர்களின் குடும்பங்கள் மற்றும் அவர்களின் பேச்சுவார்த்தை குழுவை சேர்ந்த ஒரு வீட்டை குறிவைத்து துரோக தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்று Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani கூறியதுடன், பேச்சுவார்த்தைகளை முறியடிக்க முயற்சிப்பதால் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இஸ்ரேல் ஆர்வம் காட்டவில்லை என்றும், இஸ்ரேலின் உடைய பயங்கரவாதம் இந்த பிராந்தியம் முழுவதும் விரிவடைந்திருப்பதை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கத்தார் கூறியிருக்கின்றார்கள். துருக்கி கூறியிருக்கின்றார்கள், ஒரு மாநிலத்தில் பொதிந்துள்ள குழப்பம் மற்றும் இரத்த கிளறியில் செழித்து வளரும் ஒரு பயங்கரவாத மனநிலையை நாங்கள் கையாளுகின்றோம். ஐநா சாசனத்தை வெளிப்படையாக மீறும் மற்றும் விதிகளை அடிப்படையாக கொண்ட சர்வதேச அமைப்பை சவால் செய்யும் இந்த மனநிலை அதன் குற்றங்கள் தண்டிக்கப்படாமல் இருப்பதால் உயிர் வாழ்கின்றது என எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். எர்டோகன் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். இந்த குற்றங்களை அடக்குவதற்கு நாங்கள் ஐநாவிலும் சட்ட ரீதியாகவும் இவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் காசாவில் மக்களுக்கான உணவை, மருந்தை, குடிநீரை தடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. ஆனால் அவன் எந்த ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் ஐநாவினுடைய கோரிக்கையையும் தீர்மானத்தையும் துளி கூட மதிக்கவில்லை. இந்த நிலையில் மீண்டும் சர்வதேச சட்டத்தின் மூலம் தண்டனை பெற்றுக் கொடுக்கப் போகின்றார்கள் என்று எர்டோகன் சொல்வது ஒரு வேடிக்கையான விடயம். ஏற்கனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC நிறைவேற்றிய எந்த ஒரு தீர்மானத்தையும் இஸ்ரேல் மதிக்கவும் இல்லை. ICC குறிப்பிட்டதை போல நெதன்யாகு கைது செய்யப்படவும் இல்லை. ஆனால் நாங்கள் சர்வதேச சட்டத்தை இரும்பு கரம் கொண்டு பயன்படுத்தப் போகின்றோம். அடுத்து மலேசிய பிரதமர் அழகாக கூறியிருக்கின்றார். அதேபோல் பாகிஸ்தானின் உடைய அரசியல்வாதி முஷாகித் குசைன் சயித் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். வழக்கம் போன்று பயம் மற்றும் பலவீனம் மட்டுமே இல்லாமல் வெட்கக்கேடான முறையில் இந்த தீர்மானம் முடிவடைந்திருக்கின்றது. காசா மீதான தாக்குதலை நிறுத்த அமெரிக்காவை ஆதரிப்பதாகவும் அமெரிக்க, எகிப்து, கத்தாரினுடைய முயற்சிகளை தாம் ஆதரிப்பதாக அரபு லீக் கூறியிருப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்களாக இந்த அரபு லீக்கில் இருப்பவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அரபு லீக் கூறுகின்றார்கள். எனில் கத்தார் தாக்குதலை நடைபெறுவதற்கு முன்பு இதை அமெரிக்கா நன்கு அறிந்திருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு அதை தனிப்பட்ட ரீதியில் நெதன்யாகு கூறியிருக்கின்றார். ட்ரம்ப் அதை தடுக்க விரும்பாமல் ஏவுகணைகள் வானத்தில் இருக்கின்ற பொழுது அறிவித்திருக்கின்றார் அவசரமாக கத்தாருக்கு. இது ஏனெனில் கடைசி கட்டத்தில் தங்களால் தடுக்க முடியவில்லை, தாக்கிவிட்டார்கள் என்பதைப் போல. அது மட்டுமல்ல, கத்தார் தாக்குதல் நடைபெற்று இங்கே அரபுக்கள் மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய தூதுவர் மேக் ரூபியோவை அனுப்பி வெளியுறவுத்துறை செயலாளரை இஸ்ரேல் நெதன்யாகுவுடன் அவர் கட்டி தழுவி அங்கு ஜெருசலேத்தில் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றார். என்ன தாக்குதலை நடத்தினாலும் இஸ்ரேலுக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்று குறிப்பிடுகின்றார். எனவே தாக்குதலுக்குள்ளானவர்கள் கத்தார், தாக்கியவர்கள் இஸ்ரேல். உண்மையில் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளானவன் பாதிக்கப்பட்டவனைத்தான் முதலில் பார்த்திருக்க வேண்டும். ஆனால் தாக்கியவனை குண்டு போட்டவனை இஸ்ரேலை பார்த்துவிட்டு என்று சாட்டுப்போக்குக்காக கத்தாருக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் இவர்கள் வரவேற்கப் போகின்றார்கள், அது வேறு விஷயம். மார்க்கோ ரூபியோ இன்று இஸ்ரேலில் முடித்து நெதன்யாகுவுடன் கொஞ்சி குழாவி விட்டு இன்று கத்தார் வந்திருக்கின்றார். கத்தாரில் அவர் என்னத்தை பேசப் போகின்றார் என்பதை நாங்கள் மிகப்பெரிய அளவில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எனவே இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பது, ஆதரவு கொடுப்பது அமெரிக்கா. அமெரிக்காவை இவர்கள் ஆதரிப்பார்கள். அமெரிக்க தளங்களை தங்களுடைய நாட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அமெரிக்காவே இந்த பிராந்தியத்தில் பிரச்சனைகளை முடிப்பதற்கு மத்தியஸ்தத்திற்கு கொண்டு வருவார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய வேலை ஆள் கூலிப்படை இஸ்ரேலை எதிர்ப்பார்கள். இதுவே ஒரு வேடிக்கையான விடயம். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சில தீர்மானங்கள், ஒரு அரபுப்படை உருவாக்கம் மற்றும் இஸ்ரேலியர்கள் தங்கள் நாடுகளுக்கு நுழைவதற்கான தடை, இஸ்ரேலுடன் ராயதந்திர உறவுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அழைப்பு போன்றவை நடைமுறைப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக ஒரு சில அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்படலாம் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இவர்கள் எந்தளவு தூரம் இதை கடைபிடிப்பார்கள் என்பதை பார்க்கலாம். அடுத்து இஸ்ரேலினுடைய போர்க்குற்றவாளி நெதன்யாகு இஸ்ரேல் பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆட்சி தன்னிறைவு பெற வேண்டும் என்றும் நாங்கள் உலகளவில் தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு சென்றிருக்கின்றோம், ஆனால் நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை நிறுத்தப் போவதில்லை என்று அவர் தெரிவித்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த அரபு லீக்கினுடைய தீர்மானங்கள், பேச்சுக்கள் நடைமுறைக்கு வருமாக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம் என்பதை எதிர்பார்ப்பு. அடுத்த பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை அடுத்து வரும் காணொளிகளில் பார்க்கலாம். இந்த காணொளி தொடர்பாகவும் இந்த அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டினால் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, காசா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படுமா, இஸ்ரேலுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்படுமா என்ற உங்களுடைய மனதில் எழக்கூடிய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.